Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி பஞ்சு போல் இட்லிக்கு வந்து கொஞ்சம் கூட உளுந்தம்பருப்பு யூஸ் பண்ணாமல் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நல்லா சாஃப்டான இட்லி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு வந்து இட்லி அரிசி நான் உள்ளே சேர்த்துக்கிறேங்க. இட்லி அரிசி 5020 எது வேணாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம ஊற வச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சு எடுத்தாச்சு. சாஃப்ட் இட்லி ரெடி பண்ணுறதுக்காக நம்ம உளுந்த பருப்பு கொஞ்சம் கூட யூஸ் பண்ணாமல் அதுக்கு பதிலாக இட்லி சோயா அப்படின்னு கடையில் கேட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வாங்கிக்கலாங்க. அது வந்து அரை டம்ளர் அளவுக்கு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு வந்து சோயா எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு கொஞ்சமாக வந்து வெந்தயம் உள்ள சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4-5 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி கிரைண்டரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரை டம்ளர் அளவுக்கு இது எடுத்திருக்கு இல்லைங்களா, 2 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். ஒரே டைமில் போட்டு அரைக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பட் நான் ரெண்டுமே தனித்தனியாக அரைச்சி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு அரிசி ஊற வச்சு இல்லைங்களா, அதே அரைச்சி எடுத்து அதே பாத்திரத்துக்கு மாற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுறலாங்க. நம்ம இப்போ காலையில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி வந்திருக்கு இல்லைங்களா. இப்போ ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துக்குங்க. எப்பவுமே இட்லிக்கு வந்து அதிகமாக மாவில் தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா இட்லி அவ்வளோவா நல்லா வராது. அதனால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துருக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் இதே மாவுலேயே தோசை சுட்டு பாருங்கள், அதுவும் ரொம்ப நல்லா வருங்க. பட் தண்ணி இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். அதனால் ஃபஸ்ட் எப்பவுமே ஃபஸ்ட் டே வந்து இட்லி ஊற்றிட்டு நெக்ஸ்ட் டேலேருந்து நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சுக்கலாங்க. இப்போ இட்லி தட்டு லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பாருங்கள், மாவு இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டாக வரும். ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. குட்டி டிப் என்ன அப்படின்னா, இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தட்டில் மட்டும் இட்லி வைக்கிற மாதிரி இருந்தால் கூட கீழ் தட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் மேல் தட்டு வச்சிங்க அப்படின்னா இட்லி ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. இப்போ ரொம்ப சூடாக இருக்குது இல்லைங்களா, லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள் இட்லி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. இட்லி தட்டு கூட நான் லாஸ்ட்டாக உங்ககிட்ட காமிக்கிறேன். கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். உங்களுக்கு இதே மாவில் தோசை ஊற்றுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துகிட்டு தோசை ஊற்றி பாருங்கள். தோசை சூப்பராக நல்லா மொறுமொறுன்னு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இட்லியும் பாருங்கள் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. கொஞ்சம் கூட உளுந்தம்பருப்பே இல்லாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.